இப்போ அம்மாட்ட பேச சொல்கிறேன். ஆ சொல்றா, பேச.
சரி விடு, அப்புறமா நான் அங்கிட்டு வா.
சொல்லுமா.
அங்கிட்டு போப்பதான் உட்கார, அங்கே உட்கார இருக்காது.
இங்கே வா.
தம்பி நீ போய் தண்ணி பிடிச்சிட்டு வரியா?
இங்கே வாமா.
அடே அம்மா பேசுனியா?
இந்த இங்கே வருது.
தண்ணி பிடிச்சிட்டு வா. பேக் இங்க இருக்குது ஒண்ணு.
பேசுமா.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஜாலியாக கிளம்பிட்டு வந்தோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இப்போ ரிட்டர்ன் கிளம்பிட்டு இருக்கிறோம். ஏர்போர்ட்டில் நிற்கிறோம் பாருங்க. எல்லா ஃப்ளைட்டும் வந்து இறங்கிட்டு இருக்கு. ஒரு சில ஃப்ளைட் ஏறிக்கிட்டு இருக்குது. பார்க்குறதுக்கு இந்த இடம் செம்மையா இருக்கு.
பேக் ஊருக்கு போயிட்டு சிறப்பா வந்தோம் சொல்லு. சிறப்பா
சிறப்பாக 7 நாள் பார்த்துட்டு சிறப்பாக வந்துட்டோம். இப்போ வந்து 7வது நாள் இப்போ வந்திருக்கிறோம். இங்கே விமானத்துக்கு வந்திருக்கிறோம். ஏர்போர்ட்டில் பாருங்க எத்தனை
வியட்நாம் மலேசியா போகிறோம்னு சொல்லு. பேச அங்கே தான்
வியட்நாம்லேருந்து மலேசியா போகிறோம். மலேசியாவிலேருந்து 2 ஃப்ளைட் ஏறணும். இப்போ வந்து வியட்நாமில் இருக்கிறோம். இப்போ பாருங்க, ஃப்ளைட்டு எல்லாமே இறங்கிட்டு இருக்கு. ஒரு சிலது ஏறிக்கிட்டு இருக்கு. பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது இடம்லாம்.
இப்போ டேக்கா பாருன்னு சொல்கிறேன். வாயை திறந்து பேசு.
ம். இப்போ டேக் ஆஃப் ஆக போகுது.
இங்கே வா. வாயை திறந்து பேசி கண்டினியூவாக பேசிட்டு இருக்கணும்.
ம்.
என்ன நிற்குது, என்ன பண்ணுது, எப்படி போனோம்.
இப்போ நாங்கள் இந்த ஃப்ளைட்டில் தான் போக போகிறோம். லக்கேஜ் எல்லாம் ஏற்றிட்டு இருக்காங்க. வரிசையாக ஃப்ளைட் வந்து இப்போ டேக் ஆஃபும் லேண்டிங் ஆக போகுது.
ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஃப்ளைட் டேக்கப் ஆகுதுன்னு சொல்லுது.
ம்.
லேண்டிங் லேட்டாக ஆகுது.
ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஃப்ளைட்டு டேக் ஆஃபும் லேண்டிங்கும் ஆகும். இப்போ அங்கேருந்து ஒரு ஃப்ளைட் வந்துட்டுருக்கு. லக்கேஜ் எல்லாம் ஏற்றிட்டு போயிட்டுருக்காங்க. இங்கே உட்காந்துருக்கோம் வெயிட்டிங்கில்.
சிறப்பாக எல்லாம் கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் யாரும் இந்த மாதிரி டூர் வர்றதுன்னா கண்டிப்பாக வாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
ம்.
சொல்றா, இதை விட பெருசா நிற்குது பாருங்க வியட்நாம் ஏர்லைன்ஸ் சொல்றேன். இங்கே வாடா.
ம்.
மலேசியா ஏர்லைன்ஸோட வியட்நாம் ஏர்லைன்ஸ் எவ்வளோ பெருசா இருக்கு.
ஆ. மலேசியன் ஏர்லைன்ஸோட வியட்நாம் ஏர்லைன்ஸ் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க.
ஆ ஆமாண்ணா.
இங்கே பாருங்க,
கீரையை சாப்பிடணும்.
பஸ் எல்லாம் போயிட்டுருக்கு.
இன்னும் கிடைக்கும்.
ஹரி பேசுகிறானா?
ஹரி எப்படி இருக்கிற தங்கம்? இருக்கிற சாப்பிட்டியா? என்ன பண்ற?
யாருமா?
ஹரி
இப்போ பாருங்க, இப்போ ஒரு ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆக போகுது.
பதிவு பண்ணிட்டேன் நான். சரி, நான் போயிட்டு ஊருக்கு போயிட்டு கூப்பிட்றேன். என்ற ஃபோட்டோ நிறைய போடு.
live ஓடிட்டு இருக்கு.
ஹாய் எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? பாருங்க, இந்த இடம்லாம் பார்க்கறதுக்கு செம்மையா இருக்கு. கீழே உட்காரப்பதான் கமெண்ட் படிக்க கரெக்டா இருக்கும்.
இதான் கேமரா
எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? பொங்கல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணீங்களா? பேரு ஹரி அனுப்பியிருக்கணுமா? ஆமாங்க, இந்த சந்திரசேகரன். இந்த இடம் இருக்கு, கிளைமேட்டுங்க எப்படி இருக்குது பாருங்க. நல்லா ஜில்லுன்னு இருக்கு.
பாருங்க,
ஏ பேக்கலாங்க, கேமரா பாக்க.
இங்கே இருக்கு.
கேமரா பேக்கெல்லாம் இங்கே இருக்கு. பேரு என்ன பேரு?
காவியா.
காவியா ஹாய். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா?
ஃபன்
என்ன பேரு?
ஃபன் பேபின்னு வச்சுருக்காங்க.
ஃபன் பேபி நல்லா இருக்கிறீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா? பாருங்க, இந்த இடம்லாம் பார்க்கறதுக்கு செமையா இருக்கு. எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து 4:45க்கு தான் ஒரு ஃப்ளைட் இறங்கிட்டு இருக்கு பாருங்க.
80 பேர்.
எல்லாருக்கும் ஹாய்.
மீல்.
போயிட்டு 2 நாள் கழிச்சு இல்லை நாங்கள் என்ன சுற்றி வரமே ஏரியா.
ஊருக்கு போயிட்டு 2 நாள் கழிச்சு நாங்கள் எந்தெந்த இடம்லாம் பார்த்தோம், எப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து தனியாக வீடியோ போடுறோம் பாருங்க. காவியாவா? காவியா ஹாய். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா?
அருண்குமார்.
அருண்குமார் நல்லா இருக்கிறீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா?
Sanjay.
Sanjay hi.
Shankar.
Shankar hi.
Gautham.
Gautham hi. அம்மா போகிற ஃப்ளைட் வந்துருச்சா? அந்த பாரு, அந்த ஒன்று இறங்கி நிற்குது பாரு.
அது இறங்கி. மீனா குமார் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறேன்.
மீனா குமார் நல்லா இருக்கிறோம். நீங்க எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா?
சுலைமன்.
சுலைமன் நல்லா இருக்கிறீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா? ஹாய்.
ராதபழனி.
ராஜபலன் ஹாய்.
ராதபழனி.
ராஜபழனியா? கை ராஜபழனி.
ராதபழனி. ராதபழனி.
ராஜபழனியாடா? ராதபழனி ஹாய், நல்லா இருக்கிறீங்களா? உன் கை மறைக்கிது பாரு, எழுத்த தெரியல.
சரி, அப்புறம் நீ படிச்சுக்கோ. விஜய்.
விஜய் நல்லா இருக்கிறீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா?
சத்யாஸ்ரீ.
சத்யஸ். ஓ
லைலா.
Laila hi. Vijaya hi.
Kavya.
Kavya hi. Kavya அடிக்கிறானா போகணும் பாருங்க. இன்னொன்று இறங்க போகுது பாருங்க. ஃப்ளைட் வந்துக்கிட்டு இருக்குது. அதே காமி தம்பி.
இல்லை, அடுத்து
வர பாருங்களேன்.
விஜய் பவி.
விஜய் பவி ஹாய், எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா? விஜய் பவிக்கு ஹாய்.
பிரியங்கா.
பிரியங்கா நல்லா இருக்கீங்களா?
நான்
அஞ்சா ஃப்ளைட்டு இறங்குது தம்பி. பேசுறதுக்கு காமிச்சிட்டு வந்துடுறா.
பேசுனாங்க. பர்மா.
வர்மா ஹாய்.
கேட்டேன்னா விஜயா.
விஜய் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க.
சாப்பிட்டோம். மதியானம் பிரியாணி, சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் இப்போ வந்திருக்கோம். பாருங்கன்னு ஒரு ஃப்ளைட்டு இறங்கிட்டு இருக்கு. அந்த போகிறதுமே அதான் பார்க்கறதுக்கு நல்லா காமி.
பரமேஸ்வரி.
பரமேஸ்வரி ஹாய், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நாங்கள் சுற்றி காமிச்ச இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடமும் வந்து நல்லா ஒரு இயற்கையோடு பார்த்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இடம்லாம். நல்லா சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே வந்து நாங்கள் வீடியோ போடுறோம் பாருங்கள்.
காவியா.
காவியா ஹாய்.
சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க.
சாப்பிட்டா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
கிளம்பிட்டாங்க. முடிச்சு.
பாருங்க, எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. எங்கள் ஃப்ளைட்டு வந்துக்கிட்டு இருக்குது. லைவ் வந்து தொட முடிச்சுக்கிறோம். எல்லாருக்கும் பாய்.
டேய், கொஞ்ச நேரம் பாருங்க.